பரந்தூர் பசுமை விமான நிலையமா இவங்களோட வேலை பாருங்க. நடுவுல இருக்கிற வேப்ப மரம் புளிய மரத்தை வெட்டிட்டு அதுல சாலையை போடுது. சொட்டுட்டு அது சாலை நடுவுல வந்து அரளி செடியை வச்சுட்டு அதுக்கு பசுமை சாலை. பஞ்சாபிய விவசாயிகள் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் போராடினாங்க. நீங்க 2 வருஷமா போராடுறீங்க. ஒரு வருஷம் போராடி ஒரு சட்டத்தையே ரத்து செய்ய வைக்க முடியும் என்றால் அதே விவசாயியால் உங்களால் ஊர் மக்கள்கிட்ட பேசிய போதுதான் உண்மையிலே இவங்க விமான நிலையம் அமைந்தால் அந்த விமான நிலையத்துக்கே ஆபத்து அப்படிங்கிறத நம்முடைய முக்கியமான முழக்கமே. ஏண்டா நான் எரும மாடை பூரா வித்துவிட்டு கொட்டகை கட்டுறதுக்கே உனக்கு வலிக்குதுன்னா, பிளேட்டை பூரா வித்துவிட்டு ஒருத்தன் ஏர்போர்ட் கட்டுறானே அவனை பத்தி நீ என்ன கேள்வி கேட்டேன்னு இருக்கான். அரசு கொடுக்குற அந்த நிலத்தின் மதிப்பை விட 3.5 மடங்கு கொடுக்குறோம். சரி, நாங்க ஒரு 40 மடங்கு கொடுக்குறோம், கோபாலபுரத்தை எங்க பேர் எழுதி கொடுத்துருங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் போய் கேட்டாங்க, அப்பாவுடைய இறந்த உடம்பை அடக்கம் செய்வதற்கு உங்களுக்கு 6 அடி நிலத்திற்காக நீங்க எடப்பாடி பழனிசாமி போனது நியாயம் என்றால்,
இந்த போராட்டத்தினுடைய நாள் இன்று 689வது நாள். பல்வேறு வகை பல்வேறு கட்ட போராட்டங்களை நாம் நடத்தி பல வகையில் மாநில அரசினுடைய கவனத்தை ஈர்த்து இந்த திட்டத்தை இங்கே நிறைவேற்றாதீர்கள், எங்களை வாழ விடுங்கள், விவசாயிகளாக எங்களை வாழ விடுங்கள் அப்படி என்றெல்லாம் கத்தி கதறி நமது கோரிக்கைகளை சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட மாநில அரசு சிறிதேனும் செவிசாய்க்குமா என்றால் அது இல்லை. நமக்கு இந்த போராட்ட களத்தை நாம் துவக்கிய காலத்திலிருந்து இந்த மக்கள் படும் வேதனைகளை தமிழக அளவில் எங்கெங்கெல்லாம் விவசாயிகள் பிரச்சனையில் விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் கண்ணீர் வடிக்கிறார்களோ, இந்த மாநில அரசு திட்டங்களால் மத்திய அரசு திட்டங்களால் எங்கெல்லாம் விவசாயிகள் அழுகிறார்களோ கண்ணீர் வடிக்கிறார்களோ அங்கெல்லாம் நான் முதல் ஆளாக இருப்பேன், எனது கட்சி முதல் கட்சியாக இருக்கும், அவருடைய வேதனையில் நான் பங்கெடுப்பேன், நிச்சயமாக அவருடைய வேதனைகளை போக்குவேன், அவரை கண்ணீரை துடைப்பேன் என்று களமாடி கொண்டிருக்கின்ற இன்றைய நிலையில் அப்படி களமாடியதன் விளைவாக மாநில கட்சியாக உயர்வு பெற்று தமிழகத்தினுடைய மூணாவது பிரதான கட்சியாக இன்று விளங்கி கொண்டிருக்கின்ற நமது போராளி, நம் தலைமை, நமது மக்களெல்லாம் விரும்பக்கூடிய போராளி செந்தமிழ் சீமான் அவர்களுடைய அந்த கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக செந்தமிழ் சீமான் அண்ணனுடைய தளபதியாக மக்கள் மனங்களை விரும்பக்கூடிய யூடியூபில் மிக பிரபலமாக உலகளவில் பேசப்படக்கூடிய போராளி saattai duraimurugan என்றால் அது மிக இல்லை, அது உலகறிந்த விஷயம். அவர்தான் நம் முன்னே தோன்றியிருக்கிறார். இந்த சகோதரர் இன்று எந்த ஏகனாபுரம் கிராமத்திற்கு வந்து என்ன 689 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் மனநிலை என்ன, அவர்கள் பிரச்சனைகள் என்ன, நான் நேரடியாக அதை உள்வாங்க வேண்டும் என்று ஏகனாபுர கிராமத்தினுடைய இந்த போராட்ட களத்தையும் இந்த மாலை நேர போராட்டத்தையும் மக்கள் என்ன வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நேரடியாக நான் பார்த்துவிட்டு செல்கிறேன், அப்பொழுதுதான் நான் சென்னை செல்வேன் என்று ஏறக்குறைய 2 மணி நேரம் இங்கே காத்து இருக்கிறார் என்றால் அது நம்ம கண்ணீர் துடைக்க இந்த சகோதரரை நாம் ஏகனாபுர கிராமத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நிச்சயமாக நமது இப்போ யார் காப்பாற்றுவார்கள் என்ற அந்த ஒரு விதமான துயரத்தில் நாம் இருக்கும்பொழுது நாம் அதாவது தோளோடு தோள் கொடுத்து நமக்கு முதுகெலும்பாக இந்த போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி விளங்குகிறது என்றால் அது மிக இல்லை. அந்த நிலையில் இப்பொழுதும் நான் உங்கள் துயரை துடைப்பதற்கு தூணாக இருப்பேன். ஏகனாபுர கிராமத்தின் மண்ணை காப்பாற்ற நீங்கள் எடுக்கும் போராட்டங்களுக்கு என்னால் முடிந்த அந்த உதவிகளை முன்னெடுப்புகளை செய்வேன் என்று நம்மை பார்த்து பேசுவேன், அனைவரையும் பார்த்துவிட்டு தான் நான் சென்னை செல்வேன் என்று வந்திருக்கிற சகோதரரை சாட்டை எடுத்து அடித்தால் அரசை அதிரக்கூடிய எனது அருமை சகோதரர் saattai duraimurugan அவர்களை மீண்டும் நமது கிராமத்தின் சார்பாக வரவேற்று இப்பொழுது ஒரு சிறிய உரையை ஆற்றுமாறு அவரை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பசுமை விமான நிலையம் என்ற பெயரில் ஆரம்பிக்கிற நாசக்கார திட்டத்தை எதிர்த்து 689 நாட்களாக போராடி கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான மாலை வணக்கம். ஒரு போராட்டத்துடைய வீரியம் எப்படி இருக்குன்னு சொல்லி திப்பு சுல்தான் சொல்லுவார். 700 ஆண்டுகள் ஆடுகளைப் போல அடிமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கங்களைப் போல போராடி சாவோம் என்று. அதைத்தான் அம்பேத்கர்னு சொல்றாரு. நம்ம வந்து ஆடுகளைப் போல கோவிலில் வந்து ஆடுகளைத்தான் பலியிடுவாங்க, புலிகளை பலியிட மாட்டாங்கன்னு சொல்லி. இந்த ஆடுகள் தான் வந்து அடிமையாக இருக்கும், புலி அடிமையாக இருக்காது. அந்த அடிப்படையில் நம் முன்னோர்கள் எல்லாமே எப்படி போராடணும்னு நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஈழத்தில் நடைபெற்றது. அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர் சொல்றாரு, அடிமையாக வாழ்வதை விட போராடி சாவோம் அப்படிங்கிறார். நீங்க போராடினாலும் நம்ம வந்து வீழ்த்தப்படுவோம், போராட விட்டாலும் வீழ்த்தப்படுவோம். ஆனால் போராடினால் பிழைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் நான் உங்ககிட்ட பார்க்குறேன். 689 நாள் ஒரு மிகப்பெரிய அரசாங்கம், மேலே இருக்கிற 2 அரசாங்கம், மாநில கட்சி, தேசிய கட்சி, மாநில அரசு, ஒன்றிய அரசு, ரெண்டையும் எதிர்த்து எங்கேயோ ஒரு கூகுள் மேப்ல கூட இல்லாத ஒரு கிராமத்தில் உட்காந்து போராடுறீங்க. எல்லாருமே மிகப்பெரிய புரட்சியாளர்கள் தான். வரலாற்றில் வந்து எப்பவுமே மக்கள் போராட்டங்கள் வந்து தோற்றதாக சரித்திரமே கிடையாது. நான் சத்தியமா உங்கள்கிட்ட சொல்ல வந்தது ஒரே ஒரு செய்தி தான். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இது ஒரு அரசு ஆணை. நீங்க 3 சட்டங்களை வந்து இந்திய அரசாங்கம் வந்து 2019 கொண்டு வந்தாங்க. வேளாண் மசோதா திருத்த சட்டம் என்ற பெயர் சட்டம் அது. இந்தியாவுடைய 2 அவைகளில் பெரும்பான்மை பாராளுமன்ற உறுப்பினரால் நிறைவேற்றப்பட்ட வேளாண் மசோதா திருத்த சட்டம், விவசாயத்துக்கான ஒரு சட்டம் மத்திய அரசாங்கம் மோடி அரசாங்கம் கொண்டது. அந்த சட்டத்தை எதிர்த்து பஞ்சாபிய விவசாயிகள் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் போராடினாங்க. நீங்க 2 வருஷமா போராடுறீங்க. ஒரு வருஷம் போராடி ஒரு சட்டத்தையே ரத்து செய்ய வைக்க முடியும் என்றால் அதே விவசாயியால் உங்களால் இந்த அரசாணையை திரும்ப பெற வைக்க முடியும்.
அதுக்கு தேவை தொடர்ச்சியான போராட்டம். ஏன் நீங்க உங்க கூட நாங்க எப்போதும் உங்களுக்கு அண்ணன் சொன்னது போல உங்களுடைய முதுகெலும்பாக நாங்கள் நிற்போம். தொடர்ச்சியாக இந்த ஏற்கனவே இந்த பரந்தூர் விமான நிலையம் குறித்து நான் 3 காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். ஆனா நேரடியா இந்த களத்துக்கு வர முடியல. ஆனா நான் மேலிருந்து பார்க்கும்போது விவசாயம் நிலம் வேணும்னு சொல்லி இந்த மக்கள் போராடுறாங்க அப்படின்னு மட்டும் தான் என்னால புரிந்து கொள்ள முடிஞ்சுது. ஆனா உள்ள வந்து மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களை சந்தித்த பொழுது ஊர் மக்கள்கிட்ட பேசிய போதுதான் உண்மையிலே இவங்க விமான நிலையம் அமைந்தால் அந்த விமான நிலையத்துக்கே ஆபத்து அப்படிங்கிறத நம்முடைய முக்கியமான முழக்கமே. விவசாய நிலம் பாதிக்கப்படும், எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், ஏகனாபுரம் கிராமம் இல்லாம போயிடும், நாங்கள் வந்து 300 ஆண்டு காலமாக இருந்து கொண்ட இந்த ஊர் போயிடும், 100 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் போயிருங்கிறத விட உன் விமான நிலையமே போயிரும்டா தண்ணிக்குள்ள அப்படிங்கிறத எங்க கோரிக்கை. நான் போராடுவது எனக்காக இல்ல, நீ 20,000 கோடியை கொண்டு கொட்ட போற, 20,000 கோடி நாசமா போயிரும் அப்படின்னு தான் நம்மளுடைய முழக்கமே. அது இந்த அரசாங்கத்துக்கு வந்து புரிய வைப்பதற்கான எல்லா வேலையும் நம்ம செய்வோம். ஏன்னா கிட்டத்தட்ட 18 நீர்நிலைகளான 18க்கும் மேற்பட்ட நீர்நிலைகள், மொத்தமா 26க்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இருக்கு. அதுல ஏரி, குளம், கண்மாய், குட்டை, தாங்கல், ஏந்தல் எல்லாமே இருக்கு. இந்த நீர்நிலைகளுக்குள்ள மனித மூளையினுடைய அளவு வந்து 1300 கிராம்னு சொல்றாங்க. அந்த மனித மூளையில 30 கிராம் அறிவு இருக்கிறவங்க கூட இந்த நீர்நிலைகளை விமான நிலையத்தை கட்ட மாட்டான். ஒருத்தன் எரும மாடு 100 எரும மாடு வச்சிருந்திருக்கான். 100 எரும மாட்டுக்கும் கட்டணும்னா கண்டிப்பா அந்த எரும மாட்டுக்கு வந்து இது தேவை, நமக்கு வந்து எரும மாடு வைக்கக்கூடிய கொட்டகை தேவை. ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான், எரும மாடை பூரா வித்துட்டான். எரும மாடை வித்துட்டு அந்த காசை கொண்டு வந்து ஒரு 2 ஏக்கர்ல பெரிய கொட்டகை கட்டியிருக்கான். என்னடா எரும மாட்டை பூரா வித்துவிட்டு என்னடா கொட்டகை நீ இப்படி ஒரு கோடியில கட்டுறேன்னு கேட்டதுக்கு, ஏண்டா நான் எரும மாடை பூரா வித்துவிட்டு கொட்டகை கட்டுறதுக்கே உனக்கு வலிக்குதுன்னா, பிளைட்டை பூரா வித்துவிட்டு ஒருத்தன் ஏர்போர்ட் கட்டுறானே அவனை பத்தி நீ என்ன கேள்வி கேட்டேன்னு இருக்கான். இந்த நாட்டுல சொந்தமா பிளைட் இல்ல, இண்டிகோ மண்டிகோ அப்படின்னு அவன் பூரா தனியார் விமானம் தான் வச்சிருக்கான். இந்த நாட்டுக்கு இருந்த ஒரே ஒரு airlines Indian Airlines, Air India, அதை வித்துட்டான். அதை வித்தாச்சு. அந்த பிளைட்டை பூரா வித்துட்டு இவர் 20,000 கோடியில ஏர்போர்ட் கட்ட போறான். யாரு கட்ட போற? அதுல வருஷத்துக்கு 10 கோடி பேர் இந்த பிளைட்ல பயணிக்க போறாங்கன்னா அந்த பரந்தூர்ல. நான் கேட்கிறேன், சென்னையில ஒரு விமான நிலையம் இருக்குங்க. நான் விமானத்துல பயணிக்கிறேன். என் ஊர் சொந்த ஊர் திருநெல்வேலி, என் மனைவி பிள்ளைகள் திருச்சியில் இருக்கு. நான் அவசர தேவைக்கு விமானத்துல பயணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அண்ணன் சீமானோட பயணிப்பேன், தனிப்பட்ட முறையில் பயணிக்கிறோம். காலையில ஒரு ஃபிளைட்டு, சாயந்தரம் ஒரு ஃபிளைட்டு. தூத்துக்குடிக்கு காலையில 7 மணிக்கு ஒரு ஃபிளைட்டு, சாயந்தரம் ஒரு ஃபிளைட்டு, 2 ஃபிளைட்டு தான் இருக்கு. இந்த 2 ஃபிளைட்லுமே வந்து அரசோட ஃபிளைட் விமானம் கிடையாது, அது தனியாருடைய விமானம். ஏற்கனவே இருக்கிற வானூர்தி நிலையத்துக்கு வானூர்திகள் இல்லாத பொழுது நீ 20,000 கோடியில 5700 ஏக்கர்ல விமான நிலையம் கட்டணும்னு சொல்லி யாரு உன்கிட்ட கோரிக்கை வச்சது? யாராவது உன்கிட்ட கேட்டாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் கோரிக்கை வச்சாங்களா? ஏங்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, நாங்க ஃபிளைட்ல போகணுங்க, எங்களுக்கு ஃபிளைட்டு கட்டி எங்களுக்கு ஏர்போர்ட் கட்டி கூட மக்கள் கோரிக்கை வச்சாங்களா? இல்ல.
அதானி போன்ற முதலாளிகளுக்கும் அம்பானி போன்ற முதலாளிகளுக்கும் பெரும்பெரும் முதலாளிகளுக்குமாகத்தான் இந்த விமான நிலையம் உருவாக்கப்படுது ஒழிய, இதுல எனக்கு பேர் தான் ரொம்ப வியப்பா இருந்து, பரந்தூர் பசுமை விமான நிலையமா. இவங்களோட வேலை பாருங்க, நடுவுல இருக்கிற வேப்ப மரம் புளிய மரத்தை வெட்டிட்டு அந்த அதுல சாலையை போடுது. சொட்டு அது சாலை நடுவுல வந்து அரளி செடியை வச்சுவிட்டு அதுக்கு பசுமை சாலை. புளிய மரத்தையும் வேப்ப மரத்தையும் வெட்டி விட்டு அதுல வந்து அரளி செடி வச்சு அது பசுமை சாலையா, green ways, green 4 ways road. அதே போல இங்க இருக்கக்கூடிய 24 நீர்நிலைகளை அழிச்சிட்டு 5700 ஏக்கர் விவசாய நிலப்பரப்பை அழிச்சிட்டு ஒரு ஊரை நீ உன்னால உருவாக்க முடியுமா? இந்த ஏகனாபுரத்துல வந்து சுப்பிரமணியன் மட்டும் தான் வாழ்ந்த பாரு. இவங்களுடைய அப்பா, இவங்க தாத்தா, அவங்க பாட்டன், அவங்க பூட்டன், அவங்க ஓட்டன், அவங்க ஏட்டன், எத்தனை பேர் வாழ்ந்திருப்பான், எத்தனை தலைமுறையா வாழ்ந்திருக்கும். அத்தனை தலைமுறையும் மூச்சுக்காட்டு சுவந்த மண்ணுல இந்த சாமி உருவான இந்த மண்ணுல இந்த கிணறு வெட்டுறதுக்காக எத்தனை பேர் செத்துருப்பாங்க, இந்த பள்ளிக்கூடத்திற்காக எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க, இந்த குளம் வெட்ட, இந்த ஏரி வெட்ட, இந்த கம்மா வெட்ட எத்தனை பேர் செத்துருப்பாங்க. அத்தனை பேருடைய தியாகத்தையும் மண்ணுல போட்டு ஒரு விமான நிலையம் என்ன மயத்துக்கு வேணுங்கிறதா நம்முடைய கோரிக்கை. எதுக்கு வேணும்? அப்படி யாரு கேட்டது உன்ட்ட? உண்மையிலே அவர் சொல்ல சொல்ல எனக்கு வந்து கண்ணீரே வந்துருச்சு. நீங்க விவசாய நிலத்தை அழித்து விமான நிலையம் கட்டலாம், சரி, நாளைக்கு ஒரு 100 வருஷம் கழிச்சு பஞ்சம் ஏற்பட்டுருச்சு, விமான நிலையத்தை அழிச்சு விவசாய நிலம் உன்னால உருவாக்க முடியுமா? அதான் ஒரே கேள்வி. விவசாய நிலத்தை அழிச்சு என்ன வேணாலும் கட்டலாம். ஒரு நிலம் சரி, அதை அழிச்சிட்டு நீ கல்லை கொண்டு கொட்டுற, மண்ணை கொண்டு கொட்டுற, நீ சிமெண்ட்டை கொண்டு கொட்டுவ, எல்லாத்தையும் கொட்டி இரும்பை கொண்டு கொட்டி ஒரு ரெண்டு பெரிய விமான நிலையத்தை உருவாக்கிடலாம், சொகுசா உருவாக்கிடலாம். நாளைக்கு உனக்கு சோத்துக்கு என்ன பண்ணுவ? விமானத்துல போனாலும் அந்த விமானத்துல பப்ஸ் சாப்பிட்றதுக்கு, கேக்கு சாப்பிட்றதுக்கு, பர்கர் சாப்பிட்றதுக்கு விவசாயி தானே சேத்துல கால் வைக்கணும். விவசாயி சேத்துல கால் வச்சாதானே நீ சோத்துல கை வைக்க முடியும். அந்த விமானத்துடைய ஏர் ஹோஸ்டா இருக்கலாம், விமானத்துடைய மேனேஜரா இருக்கலாம், இல்ல மிகப்பெரிய அதிகாரியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவன் 3 மணிக்கு சாப்பிடணும்ல. அந்த சாப்பாடு அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கணும் என்று போராடி கொண்டிருக்கிற இந்த மக்களின் பக்கம் நிற்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உறுதியா எப்போது நிற்போம். அண்ணன் சீமான் அவர்கள், நான் இன்னைக்கு வந்த உடனே தகவல் சொன்னேன். ஏன்னா நம்ம வர்ற தகவலை முன்னாடியே சொன்னோம்னா வர விட மாட்டாங்க. எப்படியாவது காவல்துறை அந்த பக்கம் வந்து நம்ம என்னமோ மக்கள் போராடுகிற மக்கள் எல்லாம் தீவிரவாதிகள் போலவும் அதை ஆதரிப்பவர்களெல்லாம் தீவிரவாதிகள் போல இவங்க காட்டுறது. எதுக்கு போராடுறாங்க அப்படிங்கிற அந்த கோரிக்கையை கூட வந்து இது பண்றல. நாங்க தான் 3.5 விழுக்காடு அவங்களுக்கு ஒரு அரசு கொடுக்குற அந்த நிலத்தின் மதிப்பை விட 3.5 மடங்கு கொடுக்குறோம். சரி, நாங்க ஒரு 40 மடங்கு கொடுக்குறோம். கோபாலபுரத்தை எங்க பேர் எழுதி கொடுத்துருங்க. நாங்கெல்லாம் ஏகனாபுரத்து மக்கள். நான் கூட என் யூடியூப்ல வர வருமானம், எங்க அண்ணன் சுப்பிரமணியனுக்கு வர வருமானம் எல்லாத்தையும் நாங்க தர்றோம். கோபாலபுரத்தை எழுதி கொடுத்துருக்க. மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்கள் இறந்த பொழுது 6 அடி நிலம் கேட்டு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியிட போயிட்டு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் போய் கேட்டாங்க, அப்பாவுடைய இறந்த உடம்பை அடக்கம் செய்வதற்கு உங்களுக்கு 6 அடி நிலத்திற்காக நீங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட போனது நியாயம் என்றால் சொந்த ஊர்ல அந்த நிலத்தை மீட்க அந்த மக்கள் போராடுறது நியாயம் இல்லையா உங்களுக்கு?
அப்போ ஒரு பிணத்தை புதைப்பதற்கு இடம் தேவைப்படுது. அந்த இடத்துக்காக போராடி ஒரே நாள்ல கோர்ட்டுக்கு போய் கேஸை போட்டு அந்த இடத்தை வாங்கி இன்னைக்கு கலைஞருக்கு 2 ஏக்கர்ல சமாதி கட்டி அதுக்குள்ள வந்து புகைப்பட கண்காட்சி வச்சு என்னெல்லாம பண்றீங்க. அது வரவேற்கிறோம். சரி, ஐயா கலைஞர் வந்து ஒரு முதலமைச்சர், 5 முறை ஆண்டிருக்காரு, பெரிய தலைவர், அவரை மெரினா கடற்கரையில புதைச்சிங்க, ஓகே. ஆனா ஒரு சுடுகாட்டுக்கு சண்டை போடுற நீங்க சொந்த இடத்துக்கு சண்டை போடுற பக்கம் நிக்கணும்ல, அவனுடைய நியாயத்தை புரிந்துக்கணும்ல. மத்திய அரசாங்கம் சொல்லுது, நாங்க வந்து பரந்தூர் கேட்கல, நாங்க வந்து எங்களுக்கு வந்து 5000 ஏக்கர் கேட்டோம், அது எங்க கேட்டாலும் நாங்க தரோம்னு சொல்லி மத்திய அரசு சொல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மத்திய அரசாங்கம் எந்த இடமும் கேட்கலாங்க போது மாநில அரசு ஏன் பன்னூரை கொடுக்கல? பன்னூருக்கு பதிலாக ஏன் பரந்தூருக்கு வர்றீங்க? பன்னூர்ல உங்க இடம் இருக்கு, உங்க சொந்தக்காரங்க இடம் இருக்கு. அப்போ உங்க இடம் 200 ஏக்கர் 300 ஏக்கர் உங்களுக்கு பெருசுனா, இவருடைய 55 சென்டும் 2 சென்டும் 10 சென்டும் இவங்களுக்கு பெருசு தானே? அதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி. நிச்சயமாக இது அரசின் பார்வைக்கு எடுத்துட்டு நீங்க உறுதியா இருங்க. சீமானும் அவருடைய தம்பிகள் இருக்கிற வர பரந்தூர் விமான நிலையம் வராது. இது சத்தியம், வராது, வர விட மாட்டோம். நான் அண்ணா ஐயா கூட சொன்னாங்க, பெரியவர், நாங்க வந்து உயிரே போனாலும், உயிர் எதுக்கு போனோம், உயிரெல்லாம் போடலாம், நம்ம உயிர் போடு போராட்டத்தை எடுத்து கொண்டு போவோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே காஞ்சிபுரத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதை விட பெரிய போராட்டத்தை நாம் வந்து முன்னெடுப்போம். முன்னெடுத்து இதை வந்து ஒரு தேசிய செய்தியாக மாற்றுவோம். எப்படி வேளாண் மசோதாக்கு எதிராக ஒட்டுமொத்த விவசாயிகளும் ஒருங்கிணைந்து போராடினார்களோ, அப்படி தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து இந்த விவசாய நிலம் எங்களுக்கு முக்கியம். இது பரந்தூர்னா ஏகனாபுரம் மட்டும் பாதிக்கப்பட போறது இல்லை, ஏகனாபுரம் பாதிக்கப்படுது. நாளைக்கு இது வந்து இன்னைக்கு வந்து 5700 ஏக்கருமா 2030 திறந்துருவான். சரி, ஏகனாபுரம் காலி பண்ணிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. நாளைக்கு என்ன பண்ணுவான், இது எக்ஸ்டென்ஷன் பண்ண போறோம், இன்னும் ஒரு 5000 கோடி எங்களுக்கு தேவைப்படுதுன்னு பக்கத்துல கை வைப்பான். அப்புறம் காஞ்சிபுரம் வரைக்கும் போவோம். காஞ்சிபுரம் கோயில் டிஸ்டர்பன்ஸா இருக்கு எங்களுக்கு, ஃபிளைட் பறக்கிறது, அதை இடியுமா, விட்டுருவியா? பக்கத்துல இருக்கிற பன்னூர்ல வந்து 13 கோயில் இருக்குன்னு சொல்லி அதை வந்து நாங்க வந்து அங்க இது கட்ட முடியாது, ஏன்னா கோவில்லாம் அடிக்கணும். அப்ப இங்க கோயில் இல்லையா? இது என்னது? எவ்வளவு பெரிய சர்ச் இருக்கு, கிறிஸ்டின் கோயில் இருக்கு, எது எல்லாம் கோயில் தானே, நமக்கு எல்லாமே சாமி தானே. அது இயேசுவா இருந்தானே, அல்லாவா இருந்தானே, முருகனா இருந்தானே, எல்லாம் சாமி தான். அப்போ அரசு அப்பட்டமாக இதுல வந்து பொய் சொல்லுகிறது. ஒரு அரசாங்கம் பொய் சொல்லக்கூடாது, மக்கள் பொய் சொல்லலாம், ஒரு அதிகாரி பொய் சொல்லலாம், ஒரு அரசாங்கம் பொய் சொல்லக்கூடாது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உயிர்ப்போடு உறுதியாக போராடுங்கள். எந்த நிலையிலும் நீங்கள் சோர்வடைந்து விடாதீர்கள். உங்களுக்கு பின்னாடி உங்களுடைய தம்பிமார்கள் நாங்கள் எப்போது நிற்போம், சட்ட ரீதியாக நிற்போம், உங்களுக்கான எல்லா தேவைகளுக்கும் நாங்கள் நிற்போம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம, நம்ம ஆள் இல்லையோ, நம்மளை தனிச்சு விட்டாங்களோ, எந்த கட்சியும் நம்ம பின்னாடி இல்லை நினைக்க, லட்சக்கணக்கான தம்பிமார்கள் நாங்க இருக்கிறோம். 35 லட்சம் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் உங்கள் பின்னாடி இருக்கிறோம். அண்ணன் சீமான் இருக்காரு. இந்த பிரச்சனையை உலக பிரச்சனையா மாற்றுவோம். எப்படி மொழிப்போருக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்த பொழுது, ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்த பொழுது, மெரினாவிலே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றி பெற்று அந்த ஜல்லிக்கட்டுக்கான தடை உடைப்பட்டதோ, அதே போல மாணவர்களையும் மீனவர்களையும் இளைஞர்களையும் திரட்டி இந்த நிலத்தை நாம் மீட்போம்.
ஏகனாபுரத்தில் உங்கள் தலைமுறை தலைமுறையாக நீங்க வாழ்வதற்கான எல்லா உறுதியோடும் நாங்கள் நிற்போம். இந்த திட்டம் நிறைவேற போறதில்லை. அதனால உறுதியோட களமாடுங்க, உறுதியா நில்லுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள்.
துன்பத்தோடு கண்ணீர் விட்டு கொண்டிருந்த நம்மளுடைய கண்ணீர்களை நான் நிச்சயமாக துடைப்பேன் என்று ஒரு உரை என்றால் அது அது அதை சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை. அந்த உரைக்கு வீர உரை என்று சொல்லலாம், விவேக உரை என்று சொல்லலாம், அறிவுரை என்று சொல்லலாம், ஆற்றல் உரை என்று சொல்லலாம். எத்தனை அடுக்குமுடியில் வேணாலும் இதை சொல்லிக்கொண்டே செல்லலாம். தமிழ் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இவர் சொற்பொழிவும் சொற்பொழிவு அல்ல, அது நம்மளை அதாவது ஆற்றுப்படுத்தினாரா இல்லது நம்மளை ஆற்றலாக்க உருவாக்கினாரா? காலம் நிச்சயம் பதில் சொல்லும். காத்திருப்போம் விடைக்காக. இப்பொழுது கோஷம் எடுப்போம். ஜனார்தனன்.
வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே, நீர்நிலைகளை அழிக்காதே, வளர்ச்சி என்ற பெயரை சொல்லி ஏகனாபுரத்தின் மக்களை முட்டாளாக்க பார்க்காதே, தேர்வு செய் தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க மாற்று இடம் தேர்வு செய், வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம், எச்சரிக்கை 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 செய்கின்றோம்.
வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே, நீர்நிலைகளை அழிக்காதே, வளர்ச்சி என்ற பெயரை சொல்லி ஏகனாபுரத்தின் மக்களை முட்டாளாக்க பார்க்காதே. தேர்வு செய் தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க மாற்று இடம் தேர்வு செய். வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம். எச்சரிக்கை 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 செய்கின்றோம்.
மாடலாம் மாடலா, விவசாயிகளை அழிப்பதுதான் திராவிட மாடலா.
மாடலா மாடலா, விவசாயிகளை அழிப்பதுதான் திராவிட மாடலா.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், விடியல் அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், விடியல் அரசை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை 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 செய்கின்றோம்.
எச்சரிக்கை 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 செய்கின்றோம்.
ஏ ரோட்டம் கூட்டம் நாங்கள், ஏமாற மாட்டோம் நாங்கள்.
ஏரோட்டும் கூட்டம் நாங்கள், ஏமாற மாட்டோம் நாங்கள்.
வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம்.
காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம்.
காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம்.
தேர்வு செய் தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க தரிசு இடத்தை தேர்வு செய்.
தேர்வு செய் தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க அரிசி இடத்தை தேர்வு செய்.
விமான நிலையம் அமைக்க தரிசு இடத்தை தேர்வு செய்.
விமான நிலையம் அமைக்க அரிசி இடத்தை தேர்வு செய்.
உடைக்காதே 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 உடைக்காதே, நாட்டின் முதுகெலும்பாம் விவசாயத்தை உடைக்காதே.
உடைக்காதே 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 உடைக்காதே, மாட்டின் முதுகெலும்பா விவசாயத்தை உடைக்காதே.
வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம்.
காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம்.
காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம்.
ஏ ரோட்டம் கூட்டம் நாங்கள், ஏ மாற மாட்டோம் நாங்கள்.
ஏரோட்டும் கூட்டம் நாங்கள், ஏமாற மாட்டோம் நாங்கள்.
தேர்வு செய் தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க தரிசு இடத்தை தேர்வு செய்.
தேர்வு செய் தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க தரிசு இடத்தை தேர்வு செய்.
காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம்.
காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம்.